எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் கீரவாணி சாருடைய வரவுக்கு என்னுடைய பெருமையும் நன்றி இந்த நாளுக்காக ஏம் ரத்னம் மட்டுமே இல்லை இந்த படம் சம்பந்தப்பட்ட எல்லாருமே காத்துக்கிட்டோம் அதுதான் உண்மை ஏன்னா இந்த படம் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு நான் முதல் நாள் இந்த படத்தோட செட்டுக்கு போறேன் அப்போ நம்ம போடும்போது அதுதான் குறைந்தபட்சம் மிக பெரிய செட்டு ஆனால் அந்த செட்டு மழை பெஞ்சது தொடர்ந்து கரோனா வந்துச்சு படம் அப்படின்னு நினைச்சேன் அந்த படத்தை அந்த படத்தை பத்தி மறந்துட்டேன்னு கூட நான் உண்மையா சொல்லணும் ஆனால் பொறுமையா ரத்தனம் சார் அது அப்படியே கையில வச்சுக்கிட்டு உயிரை கையில வச்சுக்கிட்டு கொண்டு வந்து இந்த நேரத்தை வரைக்கும் என்னுடைய என்னுடைய ஏன்னா ஒரு சின்ன படம் ஒரு நாலு கேரக்டர்னா நீங்க வந்து எல்லாரும் எழுத்து பிடிச்சிடலாம் பெரிய படம் இவ்வளவு பெரிய கேரக்டர் திரும்பியும் செட்டு போடணும் அதுக்குள்ள அவர் வந்து டெபுட்டி சிஎம் ஆயிட்டாரு அந்த பொறுமை அந்த தெளிவு அந்த முதிர்ச்சி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு அதுக்காக இந்த படம் நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்புறம் ரத்னம் சாருக்கு அடுத்தது நான் பாராட்ட வேண்டியது என்னுடைய கடமை ஜோதி ஏன்னா வேற ஒரு டைரக்டரை வச்சு ஆரம்பிச்சாங்க ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர் ஒரு வேற ஒரு நிலைக்கு போயிட்டாரு இந்த படத்தை யார தொடர்ந்து கொண்டு போகுது அப்படின்ற ஒரு பெரிய அப்படின்னு போகும்போது சொன்னாரு விதின்னு விதி கிடையாது அவனுடைய அறிவு தான் கொண்டு வந்து இங்க நிறுத்தது இவ்வளவு பெரிய படத்தை அவனுடைய அறிவு தான் தீர்மானிச்சது ஏன்னா ஜோதி இந்த படத்தை ஆரம்பிச்ச முதல் நாள் நான் போனேன் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் எப்படி எப்படி உங்களுக்கு எந்த பொறுமருக்கோ அப்படியே உன்னுடைய புன்சிரிப்பு படம் நடக்குது நான் கேட்டேன் ஜோதி என்னடா இது என்னப்பா இது இல்ல சார்னு இந்த படம் எப்படி எடுக்க போகுதுன்றத பத்தி டெக்னிக்கலா ரொம்ப தெளிவா என்கிட்ட சொன்னான் அப்பவும் எனக்கு பயம் அப்பவா எனக்கு பயம் சரி எல்லாம் கரெக்டா சொல்றான் அது எடுக்கணுமே அப்படின்னு ஆனா நான் டப்பிக்கு போகும்போது ரொம்ப ஆச்சரியமாச்சு ஒரு குழந்த மாதிரி எனக்கு வந்து அந்த அந்த ஒரு ஆச்சரியம் தான் வந்துச்சு எவ்வளவு மலைகளை கொண்டு வந்திருக்க குதிரைகளை பல பிரதேசங்களை கொண்டு வந்திருக்கல உன்னுடைய அந்த அறிவுக்கு என்னுடைய நன்றி அப்புறம் மனோஜ் பரமஹம்சாவை பத்தி சொல்லணும் அவன் கேமரா மேன்னா இல்ல வந்து மெஜிஷியன நடிக்க வரும்போது ஒரே ஒரு கேமரா தான் இருக்கும் நான் ஃபஸ்ட் டே நம்ம அந்த இங்க ஒரு கேமரா போகுது அங்க ஒரு டோன் ஒண்ணு போகுது அப்புறம் இந்த ஸ்டார் வார்ஸ் படத்துல வர்ற அந்த ரோபோ மாதிரி எங்க ஒண்ணு ஓடுது அவ்வளோ அவ்வளோ ஒரு டெக்னிக்கல் இதோட அந்த படம் நினைச்சு எப்படியும் ஒரு ஆறு ஏழு கேமரா இருந்துச்சு எந்த கேமராக்கு நடிக்கிறதுன்னு தினு எங்களுக்குதான் குழப்பம் உங்களுக்கு இல்லை சோ ஆக இத வந்து இதுக்கு வந்து இதுக்கு பின்னால பெரும் கதைகள் இருக்கு ஆஹ் பல தடைகள் தாண்டி வந்திருக்கு அதெல்லாம் தாண்டி இதை பொறுமையா இதை முடிச்சிருக்கோம் ஆனா அதே உத்வேகத்தோட சில படங்கள் வந்து ரொம்ப கேப் விட்டுச்சுன்னா அப்படி செலிச்சுக்கிட்டே போக வேண்டியதா இருக்கும் ஆனா கிடையவே கிடையாது ரத்தனா சார் கூப்பிடும் போதெல்லாம் ஆஹ் நான் பிஸின்றதுக்காக இல்ல அவர் கூப்பிடும் போதெல்லாம் நான் வேற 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 இடத்துல இருந்து வந்தேன் நான் கோவால இருந்து வந்தேன் நானும் எட்டு மணி நேரம் கார்ல வந்து எட்டு மணி நேரம் திரும்பி போய் திரும்பி எட்டு மணி நேரம் வந்தேன் ஏன்னா பவன் கல்யாணர்கள் அவர் வந்து அஹ் பொது வாழ்க்கைக்கு போயிட்டாரு அவரு ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவர் கொடுக்குறாருன்னா நாங்க எல்லாம் அஹ் எல்லாம் வந்து ஸ்பெயின்ல இருந்து வந்து ரெண்டு ஷாட் நடிச்சுட்டு திரும்ப ஸ்பெயினுக்கு போனாரு ஸோ அப்படியெல்லாம் கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த பவன் கல்யாண் சார் வந்து அவர் ஒரு நாளைக்கு கொடுக்குறாருன்னா பாவம் அவர் ரெண்டு மணி நேரம்தான் வர முடியும் கரெக்டாக அவர் சொன்ன நேரத்துக்கு வந்து போயிடுவார் அதுக்குள்ள ஜோதி வந்து நாலு சீனம் பிடிக்கணும் பிரச்சனையே இல்லை ஒன்றும் இல்லை சார் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம் அவரை தனியாக எடுத்துனா அவ்வளவு தெளிவான ஒரு ஒரு கையாளுமை ஸோ ஆக இந்த நிதி ஆல்சோ ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க ஆக இந்த இந்த நல்மனதோடு ஒரு வெறுப்புணர்ச்சி இல்லாமல் ஒரு சலிப்பு இல்லாமல் ரத்னம் சாருக்காக எல்லாரும் ஒன்று கூடி இந்த ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தி முடிச்சிருக்கோம் நிச்சயமா உங்களுக்கு எல்லாருக்கும் அது பிடிக்கும் நிச்சயமா எல்லாரையும் போய் சென்றடையும் ரத்னம் சார் நீங்க பார்ட் டூ அதை விட ஒரு பெரிய படம் நீங்க பண்ணணும் எங்களுடைய நடிகர்கள் சார்பா தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி சார் நான் சார் எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் சார் இந்த படத்துல நீங்க பவன் சார் கூட தொடர்ந்து வரீங்க ஆனா பவன் சாரு சத்யனா சாருக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு ப்ரொடியூசர் சொன்னாங்க உங்க ரெண்டு பேருக்கும் இதுல ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஒன்னா இருக்காதுங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு நாங்க அதை எப்படி எதிர்பார்க்கலாம் பார்ட் டூல எங்க ரெண்டு பேருக்கும் மூணு சாங் இருக்கு நாலு இருக்கு திரையுலக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சினிமால நடிகரா இருந்து முதன் முதலமைச்சரானவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆந்திரால சினிமாவிலிருந்து நடிகராக இருந்து முதலமைச்சரான அவர் மரியாதைக்குரிய மாண்டமுகு எம்டிஆர் காரோ அவர்கள் இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் இன்று என் டி ராமராக் அவர்களின் பிறந்தநாள் அந்த பிறந்தநாள் அன்று ஆந்திராவின் கட்டி சிஎம் பவர் ஸ்டார் பவன் கல்யாணுடைய ஒரு நிகழ்ச்சி ஒரு விழா நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ரொம்ப பெருமையா இருக்குது இவருக்கு அப்புறம் என் அப்படின்னு கேக்குறீங்களா எனக்கு யார் சொன்னாங்க மேடம் சொல்லியிருக்காங்க நான் வசந்த மாளிகை படத்தினுடைய தீவிர ரசிகன் பாரு ஊமதி ராஜா சார் வந்து இருக்காரு அந்த படத்தினுடைய வசனகர்த்தா வந்து பாலமுருகன் சார் வசந்த மாளிகை படம் பார்த்துட்டு யாராவது கிட்ட பேசணும்னு எனக்கு ஆசை எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்ப சச்சி மேடம் வந்து என்கிட்ட சொன்ன நான் அவங்க கிட்ட நான் சொன்னேன் நேற்று வசந்த மாளிகை படம் பார்த்தேன் மேடம் அப்படின்னு அப்படியா நம்பர் கொடுக்கற வாணிஸ்ரீ கிட்ட பேசுங்களேன் அப்படின்னாங்க அப்போ வானிஸ்ரீ மேடத்துக்கிட்ட போன் பண்ணி பேசி அந்த படத்தை பத்தி பேசி நிறைய நிகழ்வு இத விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டோம் அவங்கதான் இன்னைக்கு மெசேஜ் அனுப்பி இருக்கிறாங்க என் டிஆர் சாருடைய பர்த்டே அப்படின்னு ஸோ இன்னைக்கு அது ஒரு கோ இன்சிடன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உண்மையிலேயே ரத்தன சார் வந்து பிரமாதமா பேசினாரு அவருடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் சொன்னாரு இந்த படம் வந்து நிச்சயமா மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையும் என்னன்னா நாங்க நடிச்சு வைக்கல எனக்கு தெரியல நாங்க எல்லாம் நல்ல ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிக்கிற தான் ஜோதி கிருஷ்ணா வந்து எங்கிட்ட வந்து லேப்டாப்ல கொண்டு வந்து சீன் காட்டினாரு எப்படி எப்படி எடுக்க போறேன்னு நான் உண்மையிலேயே ரத்தன சார் இன்ற பொழுதில் பெரியதும் தன் மகனை என கேட்ட தாய் அப்படிங்கிற இடத்துல தகப்பன்னு நீங்க போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு ஜோதி கிருஷ்ணா வந்து பிரமாதமா அந்த சீனை காட்டினாரு நான் சொன்னேன் எப்படி ஜோதி இது என்ன என்னன்னு கேட்டேன்னா அப்புறம் அவர் போய் அப்புறம் வந்து ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாரு அத பார்த்து படிச்சுட்டு வந்தா மட்டும் பார்த்தாதான் அந்த நீங்க பார்த்த மாதிரியே நானும் பார்த்து பிரமிச்சுட்டேன் அந்த மேக்கிங் பார்த்து பிரமிச்சிட்டேன் அதனால வந்து இந்த படத்துல வந்து நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் ஆனா அதை விட சந்தோஷமான விஷயம்னா சாரி டு சே நிதி நான்தான் இந்த படத்தோட ஹீரோயின் நான்கு ஹீரோயின் ஒரு படம் என்ன நீங்க டைட்டானிக் வேணாலும் எடுங்க என்ன கதை கப்பல் முழுகுது ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக ஹீரோ போராடுறாரு அதுல ரெண்டு பேரும் மூழ்கிடுறாங்க சோ ஒரு ஹீரோ யாரை காப்பாத்துறதுக்காக ஹீரோ கஷ்டப்படுறாரோ அவங்க தான் ஹீரோயின் அப்படி பார்த்தா இந்த படத்துல நான் தான் ஹீரோயின் என்ன படத்துல பவர் ஸ்டார் பவன் கல்யாணுக்கு நான் தான் ஹீரோயின் அவர் என்னை படத்தினுடைய வரத்தினுடைய கஷ்டமே என்ன காப்பாத்திருக்கா நடக்கிறது தான் அதனால இந்த இப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்துல நான் ஹீரோயின் நடிச்சத பத்தி ரொம்ப பெருமைப்படுறேன் அடுத்த பார்ட் டூ அடிக்கல கிரவாணி சார்

மனோஜ் இல்ல நாங்க ஆடிடுவோம் நாங்க டான்ஸ் ஆடிடுவோம் நாங்க அதை எதுக்குமே கூச்சப்படாத ஆளுங்க தானே பரதநாட்டி ஆடணுமா வஞ்சி கோட்டை வாலிமன் வேணுமா உங்களுக்கு வைஜயந்தி மாலா பார்த்தோம் ரெண்டு பேரும் ஓகேன்ற ஒண்ணும் சார் அப்புறம் அது மாதிரி விஷயங்கள் கேமரா கூச்சமே இல்லாத ஆட்கள் நாங்கள் அப்படி இருந்தா தான் சினிமாவில வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்க முடியும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான படத்துல நானும் இருக்கிற அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பெருமையான விஷயம் ரத்தன சாருடைய நல்ல மனசுக்கும் ஜோதியினுடைய நல்ல உழைப்புக்கும் ఈ పదం అంటే మహాబలం విక్తిడని అని నమ్ము పాల్గొరేనని అనుకుందాం. వెంకటమూర్తి సర్ ఒక చిన్న రిక్వెస్ట్ సర్ మీ ఇద్దరి కాంబినేషన్ అంటే మాకు చాలా పిచ్చి సో మీ ఇద్దరు కలిసి గారి సిగ్నేచర్ ఒకటి అంటే చూడాలని అనుకుంటున్నాం కూడా ప్లీజ్

நாங்கள் ஒரு சீனுக்காக தயாராகிட்டு இருந்தோம் ரத்தம் சாருங்க சீனுக்காக தயாராகிட்டு இருந்தோம் நாங்கள்லாம் அவங்க சகாக்கள் நானு சுனில் மற்றவங்கெல்லாம் நாலு பேர் உட்காந்து கல் சாப்பிட்டுட்டு இருப்போம் அப்புறம் வந்து பவன் ஐ மீன் பவர் ஸ்டார் வருவார் வந்து அவர் எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்வார் அது சின்ன சீன் தான் அவ்வளோதான் அங்கேருந்து போயிடும் அவர் வந்ததே இப்போ ரெண்டு மணி நேரம் அந்த ஆஃபீஸ்லேருந்து வந்து ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷன் கிடக்குது சார் என்ன சார் சுனில் வேற போகணும் நான் வேற போகணும் என்ன போனோம்னா அவர் பாருங்க ஒரு பப்ளிக்கோட இமேஜ் எப்படி இருக்கணும் உண்மையான டைலாக் என்னன்னா டே நீங்க என்னடா இங்க வந்து கல் குடிச்சுட்டு இருக்கீங்க நீங்க அங்க வாங்க நல்ல சரக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது தான் டைலாக் அவர் கூட போகணும் நாங்கள் அவர் அந்த டைலாக் சொல்ல மாட்டேன்ட்டாரு சொல்லவே மாட்டேன்ட்டார் சரியான் சார் அது டைலாக் இல்லை நான் வந்து இப்போ வந்து நான் ஒரு பப்ளிக் ஃபிகர் ஒரு லீடரா இருக்கேன் நான் நீங்க சாப்பிட்ற கல்லை விட எனக்கு நல்ல சரக்கு எனக்கு தெரியும்னா நான் குடிச்சிருப்பேன் அர்த்தமாவது ஸோ அதனால நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம படம் எடுத்து ஸோ பப்ளிக் இமேஜ்ன்றது என்னன்றது வந்து திடீர்னு ஞாபகம் வச்சு சம்மந்தம் இருக்கலாம்னு தெரியல ஓகே ஆல் தி பெஸ்ட்